இதயம் காக்கும் இரண்டு ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை கோரி பகுஜன் சமாஜ் கட்சி தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை வரும் மூன்றாம் தேதிக்கு சென்னை உரிமையியல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. தவெக கட்சிக் கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க கோரி பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்தபோது பகுஜன் சமாஜ் கட்சியின் மனு விசாரணைக்கு உகந்ததல்ல எனவும் அதனை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் தவெக சார்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. மேலும் இந்த விவகாரத்தில் தங்களுக்கு சாதகமாக ஏற்கனவே தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் தவெக கொடிக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லாத நிலையில் விளம்பர நோக்கத்திற்காகவே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வாதிடப்பட்டது. இதனையடுத்து பகுஜன் சமாஜ் கட்சி தாக்கல் செய்த இடைக்கால மனு மீது வருகிற மூன்றாம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என உரிமையியல் நீதிமன்றம் அறிவித்தது.
இதயம் காக்கும் இரண்டு ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.